Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஃப்ரைடு சிக்கன் ரெசிபி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஹோட்டல் டேஸ்ட்லேயே செஞ்சுருக்கேன். ஹோட்டலுக்கெல்லாம் போகவே தேவையில்லை, வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான சிக்கன் ரெசிபி நான் சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேங்க, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இது வந்து நான் that mixie ஜாரில் அரைச்சிக்கணும். அது மட்டுமே அரைச்சிக்கிட்டால் போதும். அரைச்சிட்டு இந்த சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுலில் இது சேர்த்திடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இத்தனையும் நான் ஆட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு, அதுக்கு ஏற்ற மாதிரி சிக் சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு மஞ்சத்தூளும் சேர்த்தணுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தா போதும். ஆஃப் அன் ஹவர் கொடுத்தா கூட போ பரவாயில்லை. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம், அவ்வளவுதான். இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வேறு வேலை பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பொன்னி ரைஸ் தாங்க. நான் எப்போவுமே பிரியாணிக்கு பொன்னி ரைஸ் தான் போடுவேன். அதுக்கு பச்சை பட்டாணி, அதை உரித்த பச்சை பட்டாணி இருந்தது, அதோட ரைஸும் சேர்ந்து நான் சமைக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போது கேரட்டும் கேப்சிகமும் எடுத்தாச்சு. இப்போ அரிசியும் பட்டாணியும் நான் குக்கரில் வேக வைக்க போகிறேங்க. பட்டாணியை வந்து நான் இந்த வெஜிடபிளோடு சேர்த்தி போட்டோம்னா வேகாமல் போய் போயிடும். அதில் அதாவது கொஞ்சம் கல் மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிடவே பிடிக்காது. அதனால நான் ரைஸோடவே அது குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போது ரெஸ்ட்டில் இருந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்ததுங்க. அதை வந்து சிக்கனை இதில் பொரிச்சிக்கலாம். நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே பொரிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவரெல்லாம் ஆட் பண்ணலை, வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா மட்டுமே தான் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு அவ்வளவுதான். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது ஒரு கார்ன்ஃப்ளவர் ஸ்மெல் வராது. இப்போ நான் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னொரு ஈடும் போட்டுக்க போகிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸுனாவே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது கடை டேஸ்ட் அளவுக்கே நான் செஞ்சுருக்கேன்.
புதுசாக கிச்சனுக்கு வரவங்க, இந்த மாதிரி ஹாஸ்டலில் இருக்கிற கேர்ள்ஸ், பாய்ஸ், இந்த அவங்க அத்தனை பேருமே இது செஞ்சுக்கலாம். ஈஸியான வீட்டிலேயே ஹோட்டல் டேஸ்ட்டை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை நான் வடிகட்டிட்டேன். க்ளீனாக வடிகட்டிட்டு அந்த வெறும் ஆயில் தான் ஊற்றிருக்கிறேன், அதே ஆயில் தான். அதில் வந்து கேரட்டும் கேப்சிகமும் போட்டு முதல்ல நம்ம வதக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்கக்கூடாது, ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக பாயில் ஆகிடும். அதனால் நம்ம கேப்சிகமும் கேரட்டும் வ வதங்கிட்டோம்னா வதக்கிட்டோம்னா நல்லா ஒரு இது கிடைக்கும். அதாவது இது வெந்த பிறகு அது போட்டால் கரெக்டான ஒரு ரெண்டு ஈக்குவலாக வெ வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் பட்டாணியோடு சேர்ந்த ரைஸ் வெந்து இருக்குது. நான் எடுத்து வச்சு வே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஆட் பண்ணிட வேண்டியது தான். கடைசியாக தான் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது இது நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. கேரட்டும் கேப்சிகமும் நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது போடணும். இஞ்சி பூண்டு விழுது போட்ட பிறகு நம்ம வெங்காயமும் இதில் ஆட் பண்ணணும். இப்போ தான் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணணுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூளும் ஆட் பண்ணணும். பிறகு கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் நம்ம சேர்த்தணும். இல்லைன்னா கரம் மசாலாமே சேர்த்துங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துங்க. இப்போ நல்லா அந்த வெஜிடபிளோட நம்ம இதை கலந்து விடணும். பாருங்கள், நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு சேர்த்தலாம். இதுக்கேற்ற அளவுக்கு உப்பு, ஏற்கனவே நம்ம சிக்கன் ஃப்ரைக்கும் உப்பு சேர்த்து வச்சு கலந்து தான் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கும் அந்த சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி உப்பு நம்ம கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்துட்ட பிறகு பாருங்கள், மிளகாத்தூள் மல்லித்தூள் வாசனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம், பொரித்து வச்ச சிக்கனை. இப்போது சாரி இப்போ வந்து நான் முட்டையை ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம முட்டை போட்டுட்டு தான் சிக்கன் போடணும். இப்போ ஒரே ஒரு முட்டை இந்த சாதத்துக்கு, இது இந்த வெஜிடபிளுக்கு ஏற்ற அளவு ஒரே ஒரு முட்டை இருந்தால் போதுங்க. இதை நடுவில் நம்ம போட்டு இதை கொஞ்சம் பொரிச்சுக்கிற மாதிரி பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா நமக்கு தெரியணும் அந்த முட்டையோட இதெல்லாம் துணுக்கெல்லாம் தெரியணும் நமக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் சிக்கன் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரைஸு இதில் சேர்த்திடலாங்க. பட்டாணியும் அரிசியும் சாதம், பட்டாணி சாதமும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம இதை சேர்த்துற வேண்டியது தாங்க. நம்ம இப்போ இப்போ பட்டாணி இல்லைன்னா வெறும் ரைஸ் கூட சேர்த்தலாம், நம்ம இஷ்டம் எது வேணாலும் பண்ணலாங்க. எந்த காய் வேணும்னாலும் போட்டு நம்ம இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நான் பட்டாணியோடு உள்ள சாதத்தை இதில் சேர்த்திட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டிஃப்ரெண்ட்ஸ் மெத்தட் தான். ஏன்னா இதில் பட்டாணி எல்லாமே நம்ம கலந்துருக்குறோம், அதனால் இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அவ்வளோதான். ஒரு ஒரு காயும் ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நமக்கு காலிஃப்ளவரில் கூட செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாங்க. சிக்கன் போட்டு நம்மளுடைய இஷ்டம் தான் இது. அதுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அவ்வளோதான். நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் சர்வ் பண்ணிக்க வேண்டியது தாங்க. இதில் கொத்தமல்லி தழை, மல்லித்தழை, அதாவது கொ கொத்தமல்லி தழை, புதினா தழை எதுவுமே போட தேவையில்லை. இது வந்து லெமன் மட்டுமே, நான் அரை மூடி லெமன். இதுக்கு வந்து சோயா சாஸு இது வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா லெமன் மட்டுமே போட்டுக்கோங்க. என்கிட்ட சோயா சாஸ் இருக்குது, ஆனால் நான் போடலை, லெமன் மட்டுமே போட்டிருக்கேன். அரை மூடி லெமன் இருந்தால் போதும் இந்த சாதத்துக்கு. அப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்படி நம்ம கலக்கும்போது நல்லா இந்த மாதிரி, அதாவது கொல கொலன்னு ஆகாமல் நம்ம கலந்துக்கணும். சாதம் வந்து பொல பொலன்னு இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. ட்ரையாக இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு வயிற்றுக்கு டைஜஸ்ட் ஆகாது. அதனால் ஓரளவு சாஃப்டாக தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும், ஆனால் சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செய்யணும். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் ரொம்ப அப்படியே கல் மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அது சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க அஜீரணம் தான் ஆகும் அதிகமாக. அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கணும். இப்போது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் ஒரு பவுலில். அருமையான சுவையில் வெஜிடபிள்ஸ் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டலுக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.